இப்போ வந்து நம்ம பாப்பா கிட்ட பேசலாம். இங்கே வா, இங்கே வா பாப்பா, பாப்பா அம்மா சொல்கிறேன் பாரு, சொல்லு தாத்தா. இப்படியே தான் பண்ணுவா. நம்ம ஒரு விஷயம் சொல்லி கொடுத்தா நின்று கேட்க மாட்டா. அவள் இஷ்டத்துக்கு இப்போவுமே நடக்கிறா. இந்த வயசுலேயே சொல்லு பேச்சு கேட்குறதே இல்லை. அன்பா சொன்னால் நினச்சிக்கோங்க, எந்த இடத்துலையுமே யாருக்கும் சரி, சின்னவங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி, இதே தான். அன்பா சொன்னால் கேட்குறதே இல்லை. இதே அதட்டி சொல்லுங்க கேட்பாங்க. அன்புக்கு எங்கேயுமே மரியாதை இல்லை. உண்மைன்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. உண்மைதானே? அன்புக்கு எங்கே மரியாதை இருக்குது? இங்கே பாருங்க, அன்பா வர்ஷா பாப்பா வாமான்னு கூப்பிட்றேன், அவ விளையாடிட்டு இருக்கா. வர்ஷா பாப்பா, ஏய் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ பார்த்தீங்களா? இப்போ வாரியா என்ன? அவ சேட்டை போச்சா? வந்து நில்லு, இங்கே வந்து நில்லு. பார்த்தீங்களா? அதட்டினாதான் அதட்டினாதான். ஆ சரி நில்லு நில்லு. பூச்சாண்டி இருக்கானா? அச்சு அச்சு அச்சு, நிற்க மாட்டேங்க இந்த புள்ள. இந்த புள்ள நிற்காது, இந்த புள்ள நிற்கவே நிற்காது, நம்ம சொல்கிறதையும் கேட்காது. இந்த மாதிரி உங்கள் குழந்தைங்களும் இருக்காங்கன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள், சரியா? என்னோடய லைஃப் இன்னைக்கு இந்த டேட் வந்து இப்படி தான் போயிட்டுருக்கு. அவள் ஜாலியாக விளையாடிட்டு இருக்கா, நான் என் பாட்டுக்கு உட்காந்துட்டு இருக்கேன். அதனால சரி ஏதோ ஒரு வீடியோவை போடலாம் அப்படின்னு எடுத்தேங்க. அவகிட்ட பேசலான்னு எடுத்தேன். அவள் தான் நிற்க மாட்டிக்காளே, அதனால தான் நானே ஏதோ ஒன்று உளறிக்கிட்டு இந்த வீடியோ போடுறேன். சரி, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் வரும், சரியா? அப்போ இப்போ தான் வந்து படுக்காங்க madam. Madam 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 யாரு? மேடம் ரச்சா மேடம். பார்த்தீங்களா, இப்போவுமே மேடம் கனவு கண்டுறாங்க. மேடம் ஆக போகிறாங்களாமா, எதுலன்னு தெரியல. சரி, எதுலையாச்சும் ஆகட்டும் மேடமா. இங்கே வா வர்ஷா பாப்பா, வர்ஷா பாப்பா விளையாடி. வர்ஷா பாப்பா இங்கே வா, இங்கே வானே, இங்கே வா, இங்கே வா.
இங்க வா. கையை தூக்கு, கை தூக்கு, கை தூக்கு. எனக்குன்னே பண்ண மாட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். கையை தூக்குனா கையை தூக்குவா. பாப்பா பாருங்க, அது சேட்டை பண்ணுது. ஒரு ஒரு சொல்லு சொல்ல கேட்க மாட்டேங்குது, அது சேட்டை பண்ணுது. நம்ம இந்த பிள்ளைகிட்ட பேசக்கூடாது, சரியா? நீங்களும் பேசாதீங்க, கோவப்பட்டுக்கோங்க. இந்த பிள்ளை எதையுமே கேட்காது. சரி, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.